Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு செழியன் போயிட்டு பாக்கியா கிட்ட எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. மாலினி நடந்துக்கிட்ட விதம், மாலினி கிட்ட வந்து நம்ம செழியன் பேசினது, அதுக்கப்புறமா வந்து ஜோசப் வந்து பேசினது, இது எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சரி நான் இப்படி கேட்குறேன், நீ தப்பாக நினச்சிக்காத, ஒருவேளை மாலினிக்கு இது நீ நம்பிக்கை இது கொடுத்தியன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா அவன் என்கிட்ட அன்பா பாசமாக பேசினாதான், அதுக்காக நான் அவகிட்டையும் அன்பா பாசமாக பேசினேன். எப்பவுமே ஜெனிக்கு துரோகம் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லைம்மா. நான் பண்ணதை நினச்சி இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு என் ஜெனி என் குழந்தை வேணுமா, என் ஜெனி என் குழந்தை இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. தயவு செஞ்சு என்னையும் ஜெனியும் சேர்த்து வச்சிடுங்கம்மா. நான் தப்பு பண்ணதான் இல்லைனால ஒத்துக்கலை, ஆனால் நான் இப்போ வந்து தப்பு பண்ணதுக்கான பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்கேன். ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருடா, உன்னுடைய அப்பாவுக்கும் உனக்கும் வந்து ஒரு வித்தியாசமும் கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே தப்பு தான் பண்ணியிருக்கீங்க. உன்னுடைய அப்பா வந்து இப்போ வரைக்கும் அவர் செஞ்ச தப்பை உணர்ந்ததே கிடையாது. ஆனால் நீ வந்து தப்பை வந்து உணர்ந்து ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குற, அதனால உனக்காக கண்டிப்பாக நான் உதவி பண்ணுவேன். நீ எதை நினச்சி ஃபீல் பண்ணாத, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, ஜெனிக்கு எல்லா கோவமும் தணிஞ்சு வருன்றாங்க. இல்லைம்மா மாலினி சொன்னது எல்லாமே போய் எனக்கும் புரியுது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக செழியனுக்கு ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க பாக்கியா. அடுத்த நாள் ஜோசப் வந்து மரியம் கிட்ட ரொம்பவே கோவமா, இல்லை இதுக்கு மேலேயும் என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது, நான் வந்து செழியன் கிட்ட பேசுகிறேன், அவனுக்கு ஒரு வாய்ப்பு நான் கொடுக்குறேன்னு தெரிஞ்சும் அவன் அந்த தப்பு பண்ணுறானா, இப்போ வரைக்கும் அந்த மாலினின்ற பொண்ணு கூட பேசிட்டு தான் இருக்கான், இதுக்கு மேலேயும் பொறுக்க முடியாது, முதல்ல செழியனுக்கோ ஜெனிக்கோ டைவர்ஸ் பண்ணுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியா கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க. நீங்கள் எது பண்ணுறதுனாலே கொஞ்சம் பொறுமையை யோசிச்சு பண்ணுங்க, என் பையன் பண்ணது தப்பு நான் சொல்ல வரல, ஆனால் உங்ககிட்ட பேசவும் வரல, நான் உண்மை ஏதோ அதை வந்து நான் ஜெனிக்கு புரிய வைக்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஜெனியை ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. நான் முதல்ல செழியன் கிட்ட சொல்லிட்டேம்மா, முதல்ல ஜெனி கிட்ட இந்த விஷயத்த சொல்ல நான் சொன்னேன், அதை சொல்றதுக்குள்ளவே இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துருச்சு. ஆனால் என் பையன் வந்து பண்ணதெல்லாம் நியாயம் படுத்த விரும்பலை, அவன் தப்பு பண்ணியிருக்கான் தான், ஆனால் அவன் தப்பை உணர்ந்துட்டான். ஆனால் மாலினி சொல்றது பாதி உண்மை பாதி பொய், அவ சொல்றது எதுவுமே நம்பாத, செலினை நம்பு, கண்டிப்பாக உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் ஆயிட்டு இருக்காங்க நம்ம ஜெனி ஒரு பக்கம். அடுத்ததா ஈஸ்வரி பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கோபியோட கிரெடிட் கார்டு கடன்காரங்க அங்க வந்ததும் கோபி எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் அவனுடைய அம்மா தான், கண்டிப்பா அவன் கொடுத்துடுவான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்காங்க. அப்ப ராதிகா அங்க வராங்க. ராதிகா அங்க வந்ததும் உடனே என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு ஈஸ்வரியை பார்த்து கேட்டதும், ஐயோ இவ வந்துட்டாளா, இவளுக்கு உண்மை தெரிஞ்சு அவ்வளோதான் சொல்லிட்டு நாங்க ஏதோ பேசிட்டு இருக்கோம், நீங்க இருந்து போயிடுன்றாங்க. ஆமா கோபியை தேடி நாங்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டோட கடன்காரங்க கேட்டதும் உடனே நான் தான் கோபியோட ஒய்ஃப் அப்படின்னா நல்லதா போச்சு, உங்க புருஷன் கடன் வாங்கிட்டு இப்ப வரைக்கும் கட்டாம இருக்காங்கன்னு சொன்னதும், இல்லையே நீங்க தான் வந்து பணம் வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களா, அவரெல்லாம் அப்படிப்பட்டவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது நாங்க கேட்டுட்டு இருக்கோமா, டைம் எத்தனையோ நாள் கொடுத்துட்டு வந்திருக்கோம், இதுக்கு மேல டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, ஒழுங்கு மரியாதை உங்களுடைய புருஷங்க பணம் கட்ட வேண்டியதை கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ராதிகா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம ராதிகாவுக்கு கோபி கடன் விஷயத்துல இருக்காங்கன்றது தெரியாம ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ ராதிகா என்ன செய்ய போறாங்கன்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.